வணக்கம் செல்லங்களே. மக்கள் பேரு அதிகாரத்துல இரண்டு குறள் வந்து நான் டீச் பண்ணாம விட்டுருந்தேன் இல்லையா? அதுக்கான ரீசன் நான் என்ன சொன்னேன்? தமிழ் சங்கத்தையே அதிர விட்ட இரண்டு குறள்கள், அதை நம்ம தனியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த இரண்டு குறள்கள் இதுதான். தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவனை போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் மகன் யாருக்கும் தலை வணங்க கூடாது. ஒரு பெரிய சபை இருக்கு, அவை இருக்கு, கற்றறிந்த சான்றோர்கள் எல்லாமே இருக்காங்க. எப்படிப்பட்ட அவையாக இருந்தாலும் தன்னுடைய மகன் அந்த அவையில முந்தி இருக்க வேண்டும். அதற்கான உதவியை செய்யக்கூடியது யாரு அப்படின்னா அவனை பெற்றவங்க. முக்கியமா அந்த பிள்ளைக்காக உழைக்கக்கூடிய அவனுடைய தந்தை. அதனாலதான் தந்தை மகன் காற்று நன்றி அவையத்து, ஒரு பெரிய அவையில் முந்தி இருப்ப செயல், முந்தி முதல்வனாக இருக்க செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தந்தைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம வள்ளுவர் பெருந்தகை. ஏழாவது குறளை பார்த்தோம். இனி பார்க்க வேண்டியது பத்தாவது குறள். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். என்ன பாட்டு பாடலாம்? பொட்டு வச்ச தங்க குடம் பூமிக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதோ. பாரியா அவன சிங்க குட்டி மாதிரி இருக்கான். அப்படியே அவனுடைய குணம் எப்படி இருக்கு தெரியுமா? தங்க குடம் மாதிரி இருக்கும். இப்படி ஒருத்தரை பார்த்து எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க. இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு இவருடைய அப்பா அம்மா என்ன தவம் பண்ணாங்களோ அப்படின்னு எல்லாரும் வியந்து பாராட்டுற மாதிரி அந்த மகன் இருந்தா அப்படின்னா அதுதான் அவன அவன் அவனுடைய தந்தைக்கு செய்யக்கூடிய உதவி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாங்க. அந்த குறள் தான் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் நோன்பு. நோற்றான் அப்படின்னா என்ன நோன்பு செய்தான், என்ன தவம் இருந்தான் கொல் என்னும் சொல். இப்படி ஒருவனை பார்த்து எல்லாருமே சொல்ற மாதிரி புகழ்ந்து பேசுற மாதிரி அவன் வாழ்ந்து காட்டணும். அதுதான் அவன் அவனுடைய தந்தைக்கு செய்யக்கூடிய உதவி. இந்த ரெண்டு குறள்ல அப்படி என்ன சிறப்பு இருக்கு பார்க்கலாமா? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். இங்க பாருங்க நன்றி, இங்க பாருங்க உதவி. ரெண்டு இடத்துலயுமே நன்றி நன்றி அப்படின்னு பயன்படுத்தல, ரெண்டு இடத்துலயுமே உதவி உதவி அப்படின்னு பயன்படுத்தல. இங்க பாருங்க, தந்தை மகற்காற்றும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை வந்து தன்னுடைய மகனுக்கு நன்றி காட்டுறாங்களா, உதவி செய்யறாங்களா? இந்த இடத்துல நன்றி அந்த வார்த்தையால வள்ளுவர் சொல்லக்கூடியது உதவி. தந்தை வந்து தன்னுடைய மகனுக்கு உதவி செய்யறாங்க. அந்த உதவிக்கு மகன் எப்படி இருக்கணும்? நன்றி உள்ளவனாக இருக்கணும். சரியா? அடுத்தது பாருங்க, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி. மகன் வந்து தந்தைக்கு உதவி பண்றானா? இந்த உதவி அப்படிங்கிற வார்த்தை மூலமா சொல்லக்கூடியது கைமாறு. இவ்வளவு சிறந்த ஒரு மனுஷனாக அவையத்து முந்தி இருக்க செய்த தந்தைக்கு மகன் செய்யக்கூடிய கைமாறு. நன்றி வந்து எல்லாருமே செய்வாங்க. ஆனா பெற்ற பிள்ளைகள் தான் அந்த தந்தைக்கும் தாய்க்கும் நன்றி உடையவர்களாக தன்னுடைய கைமாற வந்து அவர்கள் வயதான காலத்துல வந்து அவர்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் சிறந்த பிள்ளைக்கான உதாரணம். சரி, குறளுக்கான விளக்கம் பார்த்தாச்சு. அடுத்து நான் முந்தின வீடியோல சொல்லியிருந்தேன், தமிழ் சங்கத்தையே அதிரவிட்ட குறள்கள் இந்த இரண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எதனால அப்படின்னா, ஒவ்வொரு புலவரும் ஒரு புத்தகத்தை இயற்றும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தமிழ் புலவர்கள் கூடிய தமிழ் சங்கத்துக்கு கொண்டு போவாங்க. அங்க போய் தன்னுடைய புத்தகத்தை, தன்னுடைய கவிதையை வந்து அரங்கேற்றுவாங்க. அரங்கேற்றும் போது அதில் உள்ள அத்தனை பாடல்களையும் வாசித்து அதற்கான பொருள்களையும் எடுத்து சொல்லுவாங்க. சொல்லும் போது தமிழ் புலவர்கள் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடலில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஆராய்ந்து சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் நம்ம திருவள்ளுவரும் தன்னுடைய திருக்குறளை அரங்கேற்ற செல்லும் போது தமிழ் சங்கத்தின் தலைமை புலவராக இருந்த நக்கீரர் திருக்குறளின் அனைத்து குறட்பாக்களையும் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களையும் ஆராயவில்லை. இந்த இரண்டு குறள்களில் சிறப்பாக இந்த இரண்டு குறள்களில் உள்ள இரண்டு வார்த்தைகள், இந்த இரண்டு குறள்களை பார்க்கும் போதே திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் எவ்வளவு சிறப்பானது, அந்த வள்ளுவர் பெருமை, வள்ளுவர் பெருந்தகையின் கவிதை புலைமைக்கு ஈடு இணையே இல்லை என்பதை அறிந்து கொண்டு ஆராய்ந்தது மொத்தத்தில் இரண்டே திருக்குறள். அதனை வைத்து திருக்குறளுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்கள்ல இரண்டே குறள்களை மட்டும் எடுத்து திருவள்ளுவரின் சொல் வன்மையையும் பொருள் புலமையையும் அறிந்து கொண்டார் நக்கீரர். ஏன்னா நக்கீரர் யாரு? கண்ணு முன்னாடி ஈசன் வந்து நிக்கிறாரு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு வாதிட்ட தலைமை புலவர் நக்கீரர் அல்லவா? இரண்டு குறள் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது திருவள்ளுவர் தன்னுடைய இரண்டு அடிகளால் இந்த உலகத்தையே அளந்தார். ஆனால் நக்கீரர் திருவள்ளுவரின் இரண்டு குறள்களால் திருவள்ளுவரையே அளந்தார். அதனாலதான் திருவள்ளுவரை உலக புலவர், தெய்வ புலவர் அப்படின்னு சொல்றாங்க. திருவள்ளுவரின் பெருமையை பேசணும்னா பேசிட்டே போலாம். அதுக்காக, அந்த வள்ளுவருக்காக நாம செய்ய வேண்டியது என்ன? திருக்குறளை விரும்பி படிப்போம். குறள் வழி நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். வாழ்க்கையில சிறந்து விளங்குவோம். நன்றி.